3, 2, 1.
சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன். இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன். நில் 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 பேச நான் நெஞ்சு குழி தாங்கல, உன்னால தன்னால சொக்குற சொக்குற நான்.
யாரோ இவன் யாரோ, வந்தது எதற்காக? சிரிக்கின்றான், ரசிக்கின்றான் எனக்கே எனக்காக. என்னாச்சு எனக்கே தெரியவில்லை, என் மூச்சின் காய்ச்சல் குறையவில்லை. அட என்ன இப்படி மாட்டிக்கொண்டேன்.
நல்ல சாங் கேட்டுட்டு இருக்கும் போது தான் ஃபோன் வருது. யார் ஃபோன் பண்ணுறா? சந்தோஷ். ஹலோ சந்தோஷ். சந்தோஷ், வாழ்த்துக்கள். இல்லைடா, அங்கே தான் கிளம்பிட்டு இருக்கேன். இப்போ தான் காலேஜ் விட்டு வெளியே வந்தேன். ஹாஃப் அன் ஹவரில் உங்கள் ஊருக்கு நான் வந்துடுவேன். ஓகேடா, நீ வீட்டில் தானே இருக்க? கிளம்பிட்டேன்டா, ஏதோ வரேன் வரேன். உள்ள அலறல் சவுண்டு கேட்குது. பேயா இருக்குமா இல்லை மனுஷங்களா இருக்குமா? இந்த இடத்துல நிற்கலாமா இல்லை போகலாமா? இடத்த பார்த்தா வேற பயங்கரமா இருக்கே. வெறும் உள்ள மனுஷங்க இருந்தா என்ன பண்றது? சரி, உள்ள போய் பார்த்துட்டு வருவோம்.
நல்ல வேளை சந்தியாவை மேல இருந்து இழுத்துட்டு வந்தாச்சு கதவு கிட்ட. கதவு வெளியே லாக்காவே இருக்கும்னு நினைக்கிறேன். யாராச்சும் திறந்தா நல்லா இருக்கும். யாராச்சும் கடவுளே அனுப்பிவிடுங்க கடவுளே.
இதுக்கு தான் சொன்னேன் வர வேண்டாம் வர வேண்டாம், நீங்க தான் கேட்கவே இல்லை.
போப்பு மாதிரி நான் எங்களுக்கு இவங்க பங்களா வீட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு தெரியுமா? சந்தியா ஒரு ஐடியா கொடுத்தாலேன்னு நானும் சரி ஓகே போயிட்டு வந்துடலான்னு பார்த்தா இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையில இருந்திருக்கு. எல்லாம் இந்த சந்தியாவால வேணா வந்த வேணாம். எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன அடிச்சு தோலை உரிச்சு தொங்க விட்டுரும். வெளியே எப்படியாச்சும் போயிடணும்னு இவ்வளோ.
குரலே யாருக்கும் கேட்க மாட்டேதே, யார் வருவான்னு தெரியலையே சோனி.
நான் கதவு கிட்ட போய் வேகமா கத்துறேன் பூ மாதிரி. யாராச்சும் காதுல விழுந்து கதவு திறந்தா நமக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். நான் போய் கத்தட்டா கதவை தட்டுறேன். வா வா, நீயும் தட்டு வந்து சேர்ந்து.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க, நாங்க உள்ள வந்து மாட்டிக்கிட்டோம்.
மீ யாராச்சும் வாங்க, இங்க நான் உள்ள கிடக்கோம், நாங்க மூணு பேர் உள்ள கிடக்கோம், யாராச்சும் வாங்க வாங்க.
அம்மா, உள்ள லேடிஸ் குரல் மாதிரி தான் கேட்குது. யாரும் மாட்டிக்கிட்டாங்க போல. கதவு வேற திறக்க முடியல, அடிச்சு தான் திறக்கணும் போல. சரி உடைப்போம்.
பூமாரி, யாரோ கதவு திறந்த மாதிரி இருக்கு. பூமாரி, யாரோ வந்த மாதிரி இருக்கு. பாரு பாரு.
அம்மா, யாரோ வராங்க.
உள்ள ரெண்டு குட்டி பிசாசுங்க தான் நிக்குதுங்க. நீங்க ஏன் இந்த கத்து கத்துதுங்க?
ஓ, யார் குட்டி பிசாசு? நாங்களே ஆபத்துல மாட்டிக்கிட்டு கத்திட்டு கிடக்கோம், வந்து எங்களை குட்டி பிசாசுன்னு சொல்றீங்களே.
பார்த்தா உங்களை பார்த்தா அப்படி தெரியவே இல்லை.
கண்ணு ரெண்டும் கோழிக்கா மாதிரி வச்சிருக்கீங்களா? கண்ணை கீழே கொஞ்சம் எட்டி பாருங்க. உங்க காலுக்கு கீழே யார் கிடக்கா நீ?
இல்ல, யார் இருக்கா? இது யாரு என் காலை தொட்டு கும்பிட்டுட்டு இருக்குது?
ப்ரோ, அவளே மயக்கத்துல விழுந்து கிடக்கா. உங்க காலை தொட்டு கும்பிட்டுட்டு இருக்கா. ரொம்ப தான் ஆசை. அவளை கொஞ்சம் வெளியே தூக்கிட்டு வாங்க ப்ரோ. எங்களால தூக்க முடியல. நீங்க ஹெல்ப் பண்ணுங்க ப்ரோ. வெளியே இந்த பங்களா விட்டு வெளியே எங்களை கூட்டு போங்க ப்ரோ கொஞ்சம்.
உள்ள வர்றதுக்கு மட்டும் தைரியம் இருக்கு, இப்ப வெளியே போறதுக்கு தைரியம் இல்லையா உங்களுக்குலாம்? ஏன் நீங்களாம் உள்ள வரீங்க?
சாரி ப்ரோ, நாங்கள் தெரியாம வந்துட்டோம். எங்களை எப்படியாவது வெளியே கூட்டு போங்க.
முன்னாடியே வாங்க, வெளியே வழி கண்டுபிடிச்சாச்சு.
வந்துகிட்டு தான் இருக்கும் ப்ரோ. பாத்து எங்க அக்கா கொண்டு போங்க, கீழே கீழே போட்டுறாதங்க.
தூக்கிட்டு போறதே பெருசு, இதுல வேற கீழே போட்டுறாதீங்கன்னு கண்டிஷனா உங்களுக்கு?
சாரி ப்ரோ, அவ அப்படிதான் பேசுவா. நீங்க எதுவும் தப்பா நினச்சிக்காதீங்க.
என்ன சரசு வந்துகிட்டு இருக்கா? சரசா பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம். சரசு ஏத்தாப்புலே வந்துகிட்டு இருக்காளே.
ராணி அக்காவை பார்க்க போனால் ராணி அக்காவே அதே வந்துட்டு இருக்காங்களே.
சரசு, நான் உன்னை தான் பார்க்க வந்துகிட்டு இருக்கேன். நீ என்னன்னா வழியிலேயே உன்னை பார்த்துட்டேன். நல்லதா போச்சு.
நானும் உங்களை பார்க்க தான் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன்க்கா.
என்ன பார்க்க வந்துகிட்டு இருக்கியா? எதுக்கு சரசு?
இருட்டிட்டு இல்லக்கா, அதான் பூமாரி கூப்பிட்டு போகலான்னு வந்தேன்.
பூமாரியை கூப்பிட வந்தியா? ஐயோ, நான் என் பிள்ளைகள் உன் வீட்டில் இருக்குன்னு சொல்லில என் பிள்ளைகளை கூப்பிட வந்தேன்.
அக்கா, என் வீட்டில் இல்லையே, எல்லா பிள்ளைகளும் உங்கள் வீட்டில் தான் ஒன்றா இருக்காங்கன்னு நான் நினச்சிட்டு வந்துட்டு இருந்தேன்.
பிள்ளைகளை காணுமா? ஐயோ, நான் அதனாலதான் இவ்வளோ நாளும் அசால்ட்டா இருந்துட்டேன். பிள்ளைகள் உன் வீட்டில் தானே இருக்கு, சரி இருட்டிட்டாவு எப்போ போய் கூப்பிட்டு வந்தோன்னே வாரேன். பிள்ளைகள் எங்க போய் இருக்கும்? ஐயோ தெரியலையம்மா, அந்த நான் இருட்டுக்குள்ள எங்க போயிருக்குன்னு தெரியலையே. ஐயோ, அப்பாவுக்கு தெரிஞ்சா என்னை கொன்று போடுவாரே. அந்த மனுஷன் இன்னும் பிள்ளைகள் காணுமே, எங்க எங்கன்னு அப்பவுமே இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தாரே. நான் சரசு வீட்டில் தான் இருக்குன்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருந்தேன். ஐயோ, எங்க போச்சுன்னே தெரியலையே அம்மா என் பிள்ளைகளு.
சரசக்கா பயப்படாதீங்க, பிள்ளைகள் இங்கே தான் இருக்கோம், நம்ம போய் பார்ப்போம்.
இல்லை வேலைப்பா, பேய் வீட்டை கடந்து வந்தாச்சு. என்ன சரசக்காவும் ராணி அக்காவும் பேயை பார்த்த மாதிரி வாயை பொழந்துட்டு கிடக்குதுங்க. என்ன ராணி அக்கா அழுந்துட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
அம்மா உமா, என் பிள்ளைகள் ரெண்டையும் காணுமா, அந்த பூமாரியும் காணுமா. மூணு பேரும் ஒன்றா விளையாடுறாளுங்க. நான் நினச்சிட்டு வீட்டில் இருந்தா பிள்ளைய காணுமா. ஐயோ, என் பிள்ளை எங்கே போச்சுன்னு தெரியலையே உமா.
இது பிள்ளையில காணுமா? எவ்வளோ நேரமா பிள்ளையில காணும்?
அவளுக்கு சாப்பிட்டுட்டு போனாளுங்கம்மா, அதுல இருந்து காணுமா. நான் பூமாரி வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாளுங்கம்மா. நான் அங்கே தான் இருப்பாளுங்கன்னு நினச்சிக்கிட்டு வீட்டில் அசால்ட்டாக இருந்துட்டேம்மா. அங்கே பார்த்தா பூமாரியும் காணுமா சரசு வீட்டில். எங்கே போனாலும் தெரியலம்மா என் பிள்ளைகளு.
பதட்டமாகாதீங்க ராணி அக்கா, பிள்ளைகள் இங்கே தான் இருக்கோம். வாங்க நம்ம தேடி பார்ப்போம்.
ஐயோம்மா, இல்லாமல் தெருவை விட்டு பிள்ளைங்க எங்கேயுமே போகாதே, எங்கே போயிருக்குன்னு தெரியலையே.
ராணி அக்கா, நான் அந்த பேய் வீட்டுக்கு எதிர்த்தாம தான் வந்தேன். அப்போ பிள்ளைகள் குரல் கேட்டுச்சு. குரல் நம்ம பிள்ளைகளாக தான் இருக்குமோ?
இதுமா அந்த பால் அடைஞ்ச வீட்டுக்குள்ளே அம்மா, அங்க எதுக்கும்மா இவளுக்கு போவாளுக? அங்கெல்லாம் போக மாட்டாளுகம்மா, அங்க போக பயப்படுவாளுங்களம்மா.
அங்கெல்லாம் போக மாட்டாங்களே, அங்கெல்லாம் ஒரு நாளும் போனதே கிடையாது.
அக்கா, எனக்கு குரல் கேட்ட மாதிரி தான் இருந்துச்சு. நான் அங்கேருந்தா ஓடி வரேன்க்கா இப்போ.
ஐயோ சரசு, போய் பாப்போமாம்மா, அங்கே பிள்ளைகள் இருக்கானே. ஒருவேளை பிள்ளைகள் உள்ள போய் மாட்டிக்கிட்டுனா என்ன பண்றது? வா சரசு, ஓடி போய் பார்ப்போம் பிள்ளைகளை. சீக்கிரம் வேகமா ஓடுங்கம்மா, இருட்டதுக்குள்ள போய் பார்ப்போம். பிள்ளைகள் இருட்டுக்குள்ள பயந்து கீந்து விழுந்துற போதும்மா. வாங்க வாங்க. அம்மா என் பிள்ளைகள்லாம் நான் நிக்குதும்மா. எம்மா என் பிள்ளைகள் என்ன வெளியே வந்து நிக்குதுங்க? இங்கே ஏன் வந்துச்சுங்கன்னு தெரியலையே.
எதுக்கு பிள்ளைகள் வந்து இங்கெல்லாம் நிற்கிதுங்க?
ஐயோ, அப்போ கத்துனது இவங்களா தான் இருக்குமாக்கா?
இங்க எதுக்குடி வந்து நிக்கி அந்த இருட்டு நேரத்துல? கழுதைகளை உங்களை ஊர் ஊரா நான் தேடிட்டு அலையிறேன். அங்க உங்க அப்பன் அவ்வளோ கிளி கிழிச்சிட்டு கிடக்கான். நீங்க வந்து பார்த்தா பங்களாவுக்கு முன்னாடி நின்று பல்ல காமிச்சிட்டு கிடக்கே நாய்களா.
பூமாரி எரும மாடு, இந்த சைடு வா, உன்னை இந்த சைடு வரக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்.
இல்லம்மா, நாங்க கூப்பிடலாமா, சந்தியா தான் போய் பாப்போம் பாப்போம்னு என்ன கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா காலையில இருந்துமா. நாங்க கூப்பிடலாமா, நாங்க நான் வரலம்மா. பொய் சொல்லாத எரும மாடு, அவெல்லாம் அப்படி கூப்பிடவே மாட்டா அந்த பிள்ளை. நீங்க தான் இந்த காலை வச்சுக்கிட்டு எங்கேயாவது கிளப்பி தலையணும்னு அலைவியா நீ தான் அவளை மேல பழிய போடுறியோ? நீ எப்பவுமே என்னையே தான் திட்டுவா. அவ என்ன செஞ்சான்னு என்னைக்காவது கேட்டிருக்கியா? அவ தான் வான்னு சொன்னா, என் பூமாரிட்ட வேணாம்னு சொல்லி பாருங்க. அவ தான் கூப்பிட்ட ஃபர்ஸ்ட் உள்ள போலாமா நீ. அதுக்கப்புறம் தான் நாங்க வந்தோம்.
ஆமா பெரியம்மா, நாங்களா போல, சந்தியா அக்கா தான் போலாமான்னு என்கிட்ட கேட்டாங்க. அதான் நாங்களா வந்தோம். சரி, சந்தியாவை எங்க?
ஐயோ, நான் வேற இந்த பொண்ணு தூக்கில வச்சிருக்கேன், பார்த்தா தப்பா நினைக்க கூடாதே. இதுல வேற எப்படி எழுக்கி விடுன்னு எனக்கு தெரியலையே.
இந்தா உங்க மாவ தொங்கிட்டு கிடக்கால, உங்க மாவ சந்தியா பாருங்க எப்படி தொங்கிட்டு கிடக்கானி. எவ்வளோடி கொஞ்சம் தள்ளு. இவ யாரு புள்ளைய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கான் கையில? இவ என்ன கண்ணை மூடிட்டு கிடக்கா இல்ல மயக்கத்துல இருக்கா என்னன்னு தெரியலையே. எம்மா சந்தியா,
வெளியே வந்தேன். அப்ப நான் அந்த உள்ள இருந்து காப்பாத்துங்கன்னு குரல் கேட்டுச்சு. நான் போய் பார்க்கும்போது டோர் வேற லாக் ஆயிருந்துச்சு. பார்த்தா உள்ள 3 பேர் இருந்தாங்க. அதான் நான் இவங்க மயங்கி இருந்தாங்க. அதான் நான் இவங்களுக்கு தூக்கிட்டு வந்தேன்.
ரொம்ப நன்றி தம்பி. எம்மா சந்தியா அங்க வாம்மா. எம்மா இங்க வா, அம்மா மடியில வாம்மா.
பைக்ல தண்ணி இருக்கு, எடுத்துட்டு வரேன், நீங்க தொளிச்சு எழுப்புங்க.
சரி தம்பி, கொஞ்சம் எடுத்துட்டு வாப்பா சீக்கிரம்.
இதாங்க ஆண்டி தண்ணி, கொஞ்சம் குடிக்க கொடுங்க.
எம்மா சந்தியா கொஞ்சம் எந்திரிம்மா, எந்திரிச்சு கொஞ்சம் தண்ணி குடிம்மா. எம்மா சந்தியா இந்தாம்மா கொஞ்சம் தண்ணி குடிம்மா. இதே நானா இருந்தா என்ன அடிச்சு அடிச்சு நொறுக்கி என் எலும்பெல்லாம் எண்ணி இருப்பா ஒண்ணுன்னா. இது உன் மூத்த பிள்ளைன்னு பையன் எழுப்பி தண்ணியை குடிக்காங்க வாயில. நீயும் ஆள் பார்த்து நல்லா செய்யறா எல்லா வேலையும்.
அந்த நிலைமையில இப்படிலாம் பேசாத. உங்க அம்மாவே பாவம், பிள்ளைங்களை காணும்னு ஓடி வந்திருக்காங்க. இப்போ இப்படிலாம் பேசாதம்மா.